கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்கள் வந்து யாரை நம்பி நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுவது. எப்போ அப்படின்னா, நெருக்கப்படும் போது, எல்லாரும் நம்மளை கைவிடும் பொழுது, எல்லாரும் நம்மளை பார்த்து விலகி செல்லும்போது, யாருடைய உதவியுமே நம்ம முயற்சி பண்ணி கூட கிடைக்காத போது தான் நமக்கு அப்படி ஒரு எண்ணம் நமக்கு வரும். ஆனால் அப்படிப்பட்ட சமயத்தில் தாவீது என்ன சொல்லான்னு பார்ப்போமா? சங்கீதம் பதினொன்று ஒன்றில் எப்படி சொல்லான்? நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். நீங்கள் ஏன் என்னை பார்த்து மலைக்கு பறந்து போன்னு சொல்கிறீங்க? பார்த்தீங்களா? கர்த்தரை நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான வார்த்தையை அவன் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம மனதில் எப்போது இருக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். நம்முடைய ஆத்மாவுக்கு சொல்லணும், நம்முடைய ஆவிக்கு சொல்லணும், நம்முடைய மாம்சத்துக்கு நாம் சொல்லணும், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நீ பயப்படாத, நம்ம அசைக்கப்படுவதில்லை. நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், கர்த்தர் அற்புதம் செய்வார். கர்த்தரை நம்பி இருக்கிறேன், சகல கேடுபாடுகளிலிருந்து நம்மை நீக்குவார். கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் எதிர்பார்க்கிற காரியங்களை எனக்கு தருவார். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். எந்த சூழ்நிலைகளை சந்திக்கிறோமோ அந்த சூழ்நிலைகளை பார்த்து நாம் சொல்ல பழகணும், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். அவன் தாவீதுக்கு எதிரிகள் எதிரிகள் இருந்துக்கிட்டு நீ அங்கே போ, நீ இங்கே இருக்காத அப்படிங்க. ஆனால் அவன் தெளிவாக சொல்கிறான், நான் ஆண்டவரை நம்பி இருக்கும்போது என்னை பார்த்து நீ ஏன்னா போன்னு சொல்கிறான். அதெல்லாம் போக முடியாது. அவர் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாது. அவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற தெளிவு அவனுக்கு இருந்தது. அதுதான் அவன் வாழ்க்கையில் எப்போதுமே ஜெயம் எடுத்துக்கிட்டே இருந்தான். கோலியாத் வரட்டும், சவுல் வரட்டும், அகித்தோப்பேல் வரட்டும், செருயாவின் குமாரர்கள் வரட்டும், யார் வந்தாலும் சரி, அவன் வாழ்க்கையில் பாருங்கள் வெற்றி வெற்றி வெற்றியே இருந்துச்சு. அதான் அவன் அடிக்கடி சொல்லுவான், நான் கர்த்தரை நம்பிக்கிறேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை.
அவர்கள் கர்த்தரை நம்பினார், அவங்க வெட்கப்பட்டு போகல. அப்போ நானும் அவரை தான் நம்புவேன். அதனால் இங்கே உண்மையிலே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்துருப்பீங்க. ஒரு நேரத்தில் அவர் தான் நம்பிக்கையாக நமக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்றைய சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் மாறும் பொழுது நம்ம சில நேரங்கள் ஆண்டவரை விட்டுருதோம். இந்த அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆவியானவர் உங்களோடு பேசுகிறது தான். திரும்ப நீங்கள் நம்ம ஆண்டவரையே நம்பணும். அவரை நம்பும் பொழுது அவர் நமக்கு செய்ய வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்வார். அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு குறையும் போது தான் நம்முடைய வாழ்க்கை சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம், சோர்ந்து போகிறோம், கலங்குகிறோம், திகைக்கிறோம். ஏதாவது யாராவது ஒரு வார்த்தை சொன்ன உடனே அப்படியே மனம் உடைஞ்சு போயிடும். அதெல்லாம் மாற்றுங்க. ஆண்டவரை நம்புறவங்க இதெல்லாம் தூக்கி தூர போட்டு போயிட்டே இருப்பான். கண்டுக்கவே மாட்டான், கண்டுக்கவே மாட்டான். உன்னை வீழ்த்திடுவேன், உன்னை இல்லாமல் ஆக்கிடுவேன், உன் வாழ்க்கை அழிஞ்சு போகும், இப்படி யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிற தாவீதை பற்றிங்களா இன்று வரைக்கும் ஜெயக்கொடி தான். அதனால் கர்த்தரை நம்பி தைரியமாக இருங்க. தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.